மக்களே வணக்கம். எங்கள் ஊர் பகுதியில் ஒரு வாரமாக நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெய்கிற அந்த காலகட்டம் எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். வீடுகளில் முடங்கி கிடப்போம். பிடிச்சமான ஒரு உணவுகளை வீடுகளை தின்பண்டமாக செஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிட்ருப்போம். நிறைய ஊர்களில் மழை பெஞ்சு முன்பு இப்போ முன்னாடி பெஞ்ச அளவுக்கு மழைகள்லாம் இப்போ எல்லா ஊர்கள்லையுமே பெய்யறதில்ல, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. நான் பார்த்த சின்ன வயசில் எங்கள் ஊரில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே வெள்ளம் வந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் வந்து தண்ணி தேங்கக்கூடிய அளவுக்கு அந்தளவுக்கு ரொம்ப நல்ல மழை பெஞ்சிருக்கு. அப்போல்லாம் வந்து மழை நீரில் நிறைய கிராமங்கள் மூழ்கி உணவு பொட்டலம்லாம் ஹெலிகாப்டர்லாம் கொண்டு வந்து போட்டாங்க. அதெல்லாம் நான் வந்து வேடிக்கை பார்த்துருக்குறேன். நிறைய தரைப்பாலங்களில் தண்ணி அரிச்சு ஓடும், அதெல்லாம் போய் வேடிக்கை பார்த்துருக்குறோம். அப்படி சின்ன வயது மழைக்காலம் ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவத்தை கொடுத்துருக்கோம். வாங்க இந்த வீடியோவில் சேர்ந்து எங்கள் பகுதி சுற்று வட்டாரத்தில் எப்படியெல்லாம் வந்து மழை பெஞ்சு விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மக்களே, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாட்டிலு காட்டுக்குள்ளே உட்காந்து சரக்கு அடிச்சிருக்காங்க. நம்ம பகுதியில் இந்த மழைக்காலங்களில் விவசாயம்னா என்னென்ன மாதிரியான விவசாயம் பார்ப்பாங்க?
இங்கே பார்க்குறது மல்லி, மிளகா, கம்பரிசி, உளுந்து, சோளம்.
சோளம், மல்லி, மிளகாய், உளுந்து, கம்பரிசி, சோளம்.
சோளம்.
இதுதான் இந்த பகுதியில் பிரதான விவசாயம்.
விவசாயம்.
சூரங்குடியில் நல்லா மழை பெய்யுதுடா.
மழை பெரிய பெருசாக பெய்யுது. அண்ணா, ஹெல்மெட் தரேன், போட்டுக்கிறியா? இந்தா, மாட்டிக்கோ. தம்பி வந்து போகிற வழியில் ஒரு ஊர்லேருந்து, அவங்க பாட்டி வீட்டிலேருந்து இப்போ லீவுக்கு அவங்க ஊர் சொந்த ஊருக்கு போக போகிறாராம். ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு சிட்டியில் ட்ராப் பண்ண போகிறேன் தம்பியை. தம்பி அர்ஜுனா, என்ன படிக்கிற?
7th class.
7th. இப்போ ஊருக்கு போறியா?
ஆ.
மலைக்கு உள்ளே போய் நனைய போகிறோம் கொஞ்சம் தூரத்தில். ஐயய்யே, ரோடு ரொம்ப மோசமாலாம் இருக்குது. மக்களே, கண்ணுக்கு எட்டின தூரத்தில், கொஞ்சம் தூரத்தில் ஒரு 1 கிலோமீட்டரில் நல்ல மழை பெய்யுது. கேமராவில் தெரியுதான்னு தெரியல. நாங்கள் நேராக போய் அந்த மலையில் போய் நனைய போகிறோம். டேய் தம்பி, இந்த கேமரா பிடிச்சிக்கிறியா?
ஆ.
பிடிச்சிட்டே வரேன்.
ஆ.
கீழே போட்டுறாத.
ஆ.
டீ சாப்பிட்றீங்களா?
இல்லைண்ணே.
சும்மா சாப்பிடு.
இல்லைண்ணே.